குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய உற்சாகமான காலை வணக்கங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம். 15/10/2025 இன்றைய நாள் புதன்கிழமை, விஸ்வவாசு வருடத்திலே புரட்டாசி மாதம் 29ஆம் நாள், தேய்பிரையிலே நவமி திதி, நட்சத்திரம் இன்றைக்கு பூச நட்சத்திரம், கடகராசி. பூச நட்சத்திரம் கடகராசினா மூலம் பூராடம் சந்திராஷ்டம் கொண்டது. அதாவது தனுசு ராசி சந்திராஷ்டமத்துக்கு எஃபெக்ட் ஆகிடும். காலையில் நல்ல நேரம் 9:15லேருந்து 10:15 வரைக்கும் இருக்கும். மாலையில் 4:45லேருந்து 5:45 வரைக்கும். கௌரி நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரைக்கும். சாயங்காலம் 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் இருக்கும். ராகு காலம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் இருக்கும். குளிகை காலம் 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்கும். யமகண்டம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கும். சூலம் இன்றைக்கு வடக்கில் இருக்கும். பால் பரிகாரமாக பண்ணுவது. கன்னிராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சூரியன் இன்றைய நாளிலே 29 வினாடிகள் இருக்கிறார். சூரிய உதயம் 6:02 இருக்கும். வருடம் ஆரம்பித்து என்னோட 288 நாட்களாக இந்த 77 நாட்கள் தான் கையில் இருக்குது. எடுத்த காரியத்தை வெற்றி தரணும். 8 காரியம் செஞ்சுட்டெல்லாம் வெற்றி ஆகணும். அதுக்கு எதாவது கோயில் உண்டா அப்படின்னா மாயவரத்து பக்கத்தில் நாகப்பட்டினம்னு ஒரு ஊர் உண்டு. நாகப்பட்டினத்தில் சாயவனேஸ்வரர்னு ஒரு கோயில் உண்டு. சாயாவனேஸ்வரர் அப்படிங்கிற சாயாவனேஸ்வரர் கோயிலில் போய் நம்ம வேண்டிக்கும் போது எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் கொண்டு வந்துடலாம் மனசில். அதாவது வேண்டுதல்லாம் எப்படி இருக்கணும், அங்கே போய் ஒரு 4 நாள் தங்கணும். தங்கிட்டு தினமும் போய் சுவாமியை பார்த்து வேண்டணும், அழணும், லிட்டரலி எனக்கு கொடுத்தே ஆகணும்னு பிடிச்சிக்கணும். எவ்வளோ தூரம் சுவாமியை பற்றுதலாக பிடிக்கிறீர்களோ அப்போ உங்களை பிடிச்சிப்பார். எப்பவுமே சுவாமி குழந்தை மாதிரி, குழந்தை எப்படி கொண்டாடும் இடத்துலையோ அது மாதிரி சுவாமியும் கொண்டாடுற இடத்துல. அதனால் நீங்கள் கொண்டாடினெல்லாம் சுவாமி உண்டு அப்படிங்கிறது தெரியுது. இன்றைக்கு சாத்தியம் அப்படிங்கிற யோகமும் கரஜை கரணமும் உண்டான நாள். யோக கரணங்களில் சாத்திய யோகம் அப்படின்னு இருக்கு. சாத்திய யோகம் அப்படிங்கிறதுல குரு பூஜை பண்ணுறது முக்கியமாக, தேவதா பிரதிஷ்டை பூஜை செய்கிறதுக்கெல்லாம் இந்த யோகம் முக்கியம். ஹோமம் செய்கிறதுக்கு, வெகு காலம் நிலைத்திருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் இன்று ஆரம்பிக்கிறது நல்லது. யாத்திரை செய்கிறது நல்லது. கரஜைகரணம் அப்படிங்கிற யானை கரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த யானை கரணம் விதை விதைக்கிறது, பயிர் பண்ணுறது, திருமணம் பண்ணுறது, திருமணம் சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறது, சுப காரியங்கள் எல்லாம் செய்வது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. இன்றைக்கி நவமி திதி. நவமினாலே நமக்கு தெரியும், போர், பகைவன், இப்படி சிறைபிடித்தல், நண்பர்கள், நண்பர்களுடைய பேதங்கள், சிநேக விரோதங்கள், இதெல்லாம் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. கடகராசியிலே பூச நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த பூச நட்சத்திரத்தில் முக்கியமாக நமக்கு மனதிலே இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் கரெக்டாக அமையும். பதவி நல்லபடியாக ஏற்றுக்கலாம். நிறைய பேரை கூட்டி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி பேசலாம். சீமந்தம் பண்ணலாம், பசுமாடு வாங்கலாம், வாஸ்து சாந்தி செய்யலாம், விவாகம் பண்ணலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம், நகை அணிஞ்சிக்கலாம், வியாதியஸ்தர்களுக்கு மருந்து கொடுக்கலாம், வியாதியஸ்தர்கள் குளிப்பாட்டலாம், யாத்திரை போகிறதுக்கு வெளிநாடு செல்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். கோச்சாரப்படி யாரெல்லாம் எங்கெங்கே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு கிரகங்களின் அடிப்படையிலே சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ப்பது கன்னிராசியில் உட்கார்ந்துருப்பார். செவ்வாயும் புதனும் துலா ராசியில் இருப்பாங்க. சனி வக்கரகதியில் மீனராசியில் கண்டினியூ பண்ணுவார். ராகு கும்பராசியில் இருப்பார். குரு அமர்ந்திருப்பது மிதுன ராசியிலும், சந்திரன் தன்னுடைய இடத்துலையே உட்காருவார், கடகராசியில் வந்து உட்காருவார். கேது சிம்ம ராசியில் அமர இன்றைக்கி கோச்சாரம் ஆரம்பித்து விட்டது. இன்றைய நாள் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம், பாருங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசியினுடைய நல்லதொரு காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தாயை மனதிலே கொண்டோம்னு வச்சுக்கலாம், அந்த பாசம் அப்படிங்கிற விஷயம் வந்துடும், கருணை அப்படிங்கிறது, அன்பு என்கிற விஷயங்கள், அப்படிப்பட்ட எண்ண ஓட்டங்களையெல்லாம் இன்றைக்கி கொடுக்கக்கூடியதாக சந்திர பகவான் கடகராசியில் உட்கார்றார் பூச நட்சத்திரத்தில். அதனால் இன்றைக்கி உங்கள் மனசில் நல்ல எண்ண ஓட்டங்கள் உங்களை மேன்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய வகையிலே அமையும் அப்படிங்கிறது தெரிகிறது. இது உங்களுக்கு வெற்றியின் வாய்ப்பு, சுகத்தை கொடுக்கும். எல்லா போட்டியையும் நீங்கள் அடித்து தூள் கலப்பிடலாம் அப்படின்ற எண்ணத்தை கொடுக்கும். அப்படி ஒரு சுபமான நாள். 2 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமானை வணங்கி இன்றைய நாளை துவங்கும் போது உங்கள் வாழ்க்கை வெற்றியான இலக்கை அடைவதற்கு திண்ணமாகும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் ரிஷப ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் முயற்சி ஸ்தானம் சுறுசுறுப்பு ஸ்தானமான மூன்றாவது ஸ்தானத்துக்குள்ளர ஆட்சியில் அமரக்கூடிய சந்திரனாக இருக்கிறார். பணவரவுக்கான வாய்ப்புகளை குரு தருவதனாலும் ஆட்சியில் இருக்கக்கூடிய சந்திரன் இருப்பதனாலும் உங்கள் ராசியின் நாலாம் இடத்திலே கொஞ்சம் விரோதங்களை சம்பாதிக்க கொடுக்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கேதுவும் ஐந்தாம் இடமான சுகஸ்தானத்துக்குள்ளார இருக்கக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் பொருள் வரவை கொடுக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் மன போராட்டத்தையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலும் வெற்றிக்கு கொஞ்சம் போராடி வெற்றி காணக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு நிறைய இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் அனுசரணையாக சில காரியங்களை தான் செய்ய வேண்டும். 5, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே நீங்கள் குற்றாலநாதரை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் பலத்தை தருவாள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. குரு உங்கள் ராசிக்குள்ளே உட்கார்ந்திருக்கிறார். உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் பிரவேசம். அங்கே உச்சத்தில் உட்கார போகிறார், ஆட்சியில் உட்கார போகிறார், தன்னுடைய இடத்துல உட்கார போகிறார். அந்த தன் இடத்துல மனோகாரகன் உட்கார்ந்த உடனே குடும்பத்தில் கொஞ்சம் என்னெல்லாம் செலவு பண்ணணும் அப்படின்னு அடிச்சு விடுவார். அப்படி செலவுகள், குடும்பம் தொடர்பான செலவுகள் இன்றைக்கு உண்டு. மூன்றாம் இடம் கேது அமர்ந்திருக்கக்கூடிய சிம்மராசி, அதனால் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாசம், மண்மனை, மாத்ரு இப்படி எந்த காரகத்துவத்தை கொண்ட நாலாம் இடத்துக்குள்ளர கன்னிராசிக்குள்ளர சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்ததினாலே தேவையற்ற பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய எண்ணங்களையும் கொண்டு வாருங்கள். அது உங்களை சந்தோஷப்படுத்தும். 2, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே திருவல்லிக்கேணியில் இருக்கும் பார்த்தசாரதி பெருமானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதன் சந்திரன் இன்றைக்கு உங்களுக்கு ஆட்சியிலே அமரக்கூடிய சூழ்நிலை. அதனால் எதையும் முதன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களை சுற்றிய வட்டங்களை இன்றைக்கி பூர்த்தி பண்ண வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய இருக்கும். யார் என்ன பண்ணாலும் சரி, எனக்குள்ள விஷயங்களை நான் பண்ணி தான் ஆவேன் அப்படிங்கிற பிடிவாதம், போட்டி என்ற எண்ணங்கள் இன்றைக்கு உருவாகும். அதை நீங்கள் ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இன்றைக்கி செயல்பாடுகள் எல்லாம் இருக்கும்.
இரண்டாம் இடத்திலே கேது அமர்ந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் இருந்தாலும் எதையும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருப்பதனாலே உங்களுக்கான வாழ்க்கையிலே நீங்கள் உங்கள் பாதையை நீங்களே வகுத்து கொள்ளக்கூடிய நாள் இன்று. 2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இன்றைய நாளிலே தெளிவான சிந்தனையை பெற்றுக்கொள்வதற்கு தென்காசி விஸ்வநாதனை வழங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் நல்ல பலனை தருவதாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்களுக்கு காலச்சக்கர புருஷத்தின் 5ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு இருக்குது. சுகம் அப்படிங்கிற விஷயம், அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் தொழில் அப்படிங்கிற விஷயத்தில் பாசம் என்கிற விஷயத்தை கொண்டு வரக்கூடிய கடகராசிக்குள்ளர சந்திர பகவான் நல்லா ஜாம்னு உட்கார்ந்துட்டார். அதனால் தன விரயத்துக்கான வாய்ப்பு நிறைய கொடுக்குறார். இன்றைக்கி பொது ஜனங்களுக்கு கொடுக்கக்கூடிய செலவுகள் நிறைய உண்டு. எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இன்றைக்கி வரும். அதனால் வரக்கூடிய செலவுகளும் இன்றைக்கி கொஞ்சம் உங்கள் கையை விட்டு நிறைய செலவு பண்ணுறோம் அப்படி இருக்கும். 2, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே நீங்கள் சூரிய நாராயணரை வணங்குவதும் வெற்றியை தருவதாக அமைகிறது. வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே. பணவரவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கக்கூடிய நாளில் இந்த நாளும் ஒன்று. இன்றைக்கி பணம் உண்டாகும். அடுத்தவன் பணமான கையில் சுத்தம், கொடுத்தா ஜாஸ்தி வரும் அப்படிங்கிறனால நீங்கள் நிறைய கொடுக்கலாம், கொடுக்க கொடுக்க நிறைய வரும் அப்படிங்கிற இண்டிகேஷனும் வச்சுக்கணும். உங்களுக்கு எந்த விதமான சிக்கல் இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கான நேக் தெரியும். தொழிற்ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு அந்த நேக்கை அழகாக உங்களுக்கு குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்துக்குள்ள பதிக்கிறார். அங்கே புதனும் உட்கார்ந்துருக்கார், உங்கள் ராசிநாதனே உட்கார்ந்துருக்கார். ஆனால் புத்திசாலித்தனமாக சில விஷயங்கள்லாம் அழகாக செஞ்சிருவீங்க. அடுத்தவன் எதிர்பார்க்காமல் உங்கள் காயை நகர்த்துவதில் கில்லாடி நீங்கள். அதனால் உங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப நல்ல நாளாக அமைப்போയത്. 2, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாள் பச்சை கலரை யூஸ் பண்ணுவதும் பார்த்தசாரதி பெருமாளை வணங்குவதும் உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளரையே செவ்வாயும் புதனும் அமர்கிறார்கள். இவர்களால் உங்களுக்கு லாபங்களை பெற்றுத்தர முடியுமா என்ற எண்ண ஓட்டங்கள் கொண்டு வந்திருக்கிற நாளிலே தொழில் ஸ்தானம் என்கிற கடகராசிக்குள்ளார சந்திர பகவான் ஆட்சியில் உட்கார்றாரு. இதனால் உங்களுக்கு ஆஃபீஸ் என்விரான்மெண்ட் கொஞ்சம் நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மாற்றங்களையும் உண்டு. 9ஆம் இடத்துல ஏற்கனவே குரு நல்லா உட்கார்ந்துருக்கிறார் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கூடுதலாக விஷயங்களான நிறைய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகளை இன்றைக்கு ஏற்படுத்துவார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு கொடுப்பார். எந்த காரியம் செய்யணுங்கிறதோ அந்த காரியத்தை நீங்கள் அழகாக லைனப் பண்ணுறதுக்கான எண்ணங்களும் இன்றைக்கி கரெக்டாக இருக்கும். 5 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணம். இன்றைய நாளிலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமாக திருவொற்றியூர் வடிவுடை அம்மனை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய 8ஆம் இடம் என்கிற இடத்துக்குள்ளார குரு அமர்ந்திருக்கிறார். அந்த குருவின் பார்வையானது 12ஆம் இடத்துல விழுகிறது. அங்கே உங்கள் ராசிநாதனும் இருக்கிறார். ஸோ அப்போ ராசியை கண்ட்ரோல் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம் ஆகிடுது. ராசியை ஒருத்தர் பார்த்துட்டாலே குருவின் பார்வை கோடி புண்ணியம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு என்ன ஓட்டங்களை சீராக்கி கொடுத்து விடுவார். அதனால் எதையும் பயப்படாமல் எல்லா காரியம் செய்யுங்க. ஐயோ முடியலையே ஐயோ முடியலையெல்லாம் வேணாம். முடியும் முடியும் எண்ணத்தை கொடுங்க. Positive energy and positive makes the things correct அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லா பாசிட்டிவ் எனர்ஜியும் பாசிட்டிவ் வைப்பையும் கொண்டு வாங்க. என்ன ஓட்டங்களை சீராக வைத்தாலே லாபம் கிடைத்துவிடும். அப்படிங்கிறதுனால இன்றைக்கி லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. நீங்கள் அதுக்கான தொடர் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். 8 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே நெல்லையப்பரை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சின்னமாக வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசிநாதன் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலை கண்ட்ரோல் டு the extent அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சந்திர பகவான் இன்றைக்கு கடகராசியிலே உட்கார்வதனாலே 8ஆம் இடம் அப்படிங்கிறனாலையும் மூலம் பூராடம் என்ற நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. அப்போ என்ன செய்யணும்? இன்றைக்கி கொஞ்சம் மனசில் கலங்கமில்லாத வேலைகள் செய்ய வேண்டும். ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிற ரொட்டீன் ஒர்க்கு தாராளமாக செய்யலாம், புதிய ஒர்க்கு வேண்டாம். கொஞ்சம் டயர்ஸாக ஃபீல் பண்ணால் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. மறதி வருவதற்கும் பொருட்கள் காணாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் டெய்லி இன்றைக்கி பண்ணிங்கன்னா சரியாக போடும். 2, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், எனக்கு எச்சரிக்கை உணவு அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஆஞ்சநேயர் ஞாபகம் வந்துடணும். அப்படி ஆஞ்சநேயரை ஞாபகம் வச்சுட்டு அவரை வணங்கும்போது உங்களுக்கு இன்றைக்கி லாபத்தை கொடுப்பார். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்கள் ராசியை நேரடியாக பார்க்கக்கூடிய சந்திரன் சுகத்தை கொடுக்க போகிறார். களத்திரத்தில் ஒரு பெருமை வரப்போகிறது. தொழிலிலே மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்புகள் மாற வேண்டும் என்ற எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு இன்றைக்கி ஒரு அரிய நாள். அதே மாதிரி வேலை இல்லை அப்படிங்கிற மகர ராசி அன்பர்களுக்கு வேலைக்கான முயற்சிகளை அதிகமாக முயற்சி செய்யலாம், வெற்றி கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் புதிய வகையில் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைக்கி அதுக்கான வழி உண்டு. சுக்கிரன் நீச்சகதியில் இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தொடுவதற்காக அமைவதனாலே 9ஆம் இடத்துல இருப்பதனாலும் அவர் எப்படியான உங்களுக்கு வரவை கொடுத்து விடுவார் அப்படிங்கிறதுனாலே நீங்கள் எதையும் பயப்படாமல் தைரியமாக செஞ்சுட்டே போங்க. காரியங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமையும். 3, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு திருப்திகரமான நாளாய் அமைவதற்கு வணங்க வேண்டிய தெய்வமாக லக்ஷ்மி தேவியை வணங்க வெற்றி நிச்சயமாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் 6ஆம் இடம் கடகராசி. அங்கே தான் இன்றைக்கி ஆட்சியில் உட்காரக்கூடிய சந்திரன் இருக்கிறார்.
உங்கள் ராசியை பார்க்கக்கூடியவராக கேது இருக்கிறதுனால மனதிலே என்ன எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதோ அந்த எண்ணங்களெல்லாம் கலக்கம் இல்லாமல் அதை அழகாக பகுத்து ஆராய்ந்து அதுக்கு ஒரிஜினலாக ஃபேக்டரோடு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா சக்ஸஸ் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ரீச் பண்ணிடலாம் அப்படிங்கிற இண்டிகேஷன் இன்றைக்கி இருக்குது. அதனால் கொஞ்சம் அனலிட்டிக்கல் நாலேஜ்னு சொல்லுவோம். கொஞ்சம் கூட்டி கழித்து வகுத்து பெருக்கி எங்கே இருக்கிறோன்னு கண்டுபிடிச்சி அப்படியே கொஞ்சம் ஒர்க்கிங் போடுங்க. இன்றைக்கி பண்ணிங்கன்னா புதன் அப்படிங்கிறது அந்த ஒர்க்கிங் எல்லாம் கொடுக்கும். அதனால் இன்றைக்கி தைரியமாக பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற விஷ்ணு கோயிலுக்கு போங்க. போயிட்டு நல்ல ஒரு துளசி மாலையை வாங்கி அவருக்கு சார்த்தி விட்டு வாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி நல்லது நடக்க போகுது. 1 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பச்சை நிறம் இன்றைக்கி நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நல்லா இன்றைக்கி சூப்பர் டேவாக மாற்றிடலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே. உங்களுக்கு இன்றைக்கி ராசியுடைய 5ஆம் இடம் அப்படிங்கிற லக் அப்படிங்கிற யூகம் அப்படிங்கிற வித்தை அப்படிங்கிற இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆட்சி அப்படிங்கிற இடத்துல உட்கார்றதுனால நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன மாதிரிலாம் பண்ணணும், என்ன யூகம் பண்ணால் லாபம் வரும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருவார். 12ஆம் இடம்ங்கிறது விரயஸ்தானம். அங்கே உட்கார்ந்துருக்கக்கூடியது ராகு, அதை பார்க்கக்கூடியது குரு. இந்த குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படிங்கிறதுனால விரயங்கள் கண்ட்ரோல் ஆகி உங்களுடைய லட்சியங்கள் நீட்பட்டு ஆகும். பொருள் வரவு உண்டு, செலவும் கண்ட்ரோல்டாக உண்டு. முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே தெய்வ அருளும் சேர்ந்து வரும் அப்படிங்கிறது கூடியதாக இருக்குது. 2 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படிங்கும்போது இன்றைக்கி புதன்கிழமை நீங்கள் விஷ்ணுவை வணங்குவதனால் வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.